புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
மாநில அரசும் மத்திய அரசும் கல்விக் கொள்கையில் பேசி தீர்க்காமல் PM Sri திட்டத்திற்கு தீர்வு காண முடியாது, புதிய கல்விக் கொள்கையில் சீர்திருத்தம் வேண்டும் எனவும் பிற மொழிகளை திணிக்கக்கூடாது என இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர் செ.கு. தமிழரசு தெரிவித்துள்ளார். இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில நிர்வாகிகள் கூட்டம் விழுப்புரத்தில் உள்ள தனியார் விடுதியில் அக்கட்சியின் தலைவர் செ.கு. தமிழரசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த செ.கு. தமிழரசன், கல்லூரி சேர்க்கையில் தலித் மாணவர்கள் கல்வி கட்டணத்தை அரசாங்கமே ஏற்க வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், தலித் மாணவர்கள் கல்வி கட்டணம் அரசே ஏற்பதில் வருகை பதிவு 75% இருக்க வேண்டும், மதிப்பெண்கள் 50% மேல் இருக்க வேண்டும், அப்படி இருந்தால்தான் கொடுப்போம் என்பது மோசடி என குற்றம் சாட்டியுள்ளார். எல்லா இடங்களிலும் தலித்கள் கொடுமைப்படுத்துவதும் இழிவுபடுத்துவதும் தொடர்ந்து நடைபெறுவது போன்றுதான் பெண்களுக்கு பாலியல் கொடுமைகள் நடைபெறுவதாகவும், விசாகா கமிட்டி, we care committee இருந்தும் பாலியல் தொந்தரவுகள் ஏற்படுவதாகவும், திருச்சியில் கல்லூரி மகளிர் விடுதியில் பாலியல் தொந்தரவு ஏற்பட்டதற்கு விடுதியில் பெண் பணியாளர் உடன் செல்லாதது காரணம் என தெரிவித்தார். புதிய கல்விக் கொள்கையில் PM Sri திட்டத்திற்கு தமிழக அரசு கையெழுத்திட வேண்டும் என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தியுள்ளதாக கேள்விக்கு பதிலளித்த செ.கு. தமிழரசு, பிற மாநிலத்திலிருந்து தமிழகத்தில் 30 லட்சம் பேர் வருகை புரிந்துள்ளனர். இந்நிலையில் மாநில அரசு கல்விக் கொள்கை உள்ளே பள்ளிகளும் இங்கு உள்ளதாகவும், மத்திய அரசு கல்விக் கொள்கை உள்ள பள்ளிகளும் உள்ளதால் இதனை வரவேற்பதாகவும், மாநில அரசும் மத்திய அரசு கல்விக் கொள்கையில் பேசி தீர்க்காமல் இதற்கு தீர்வு காண முடியாது, புதிய கல்விக் கொள்கையில் சீர்திருத்தம் வேண்டும் என வலியுறுத்தினார். சமஸ்கிருதத்திற்கு செலவழிக்கும் தொகை எவ்வளவு, வெகு மக்கள் பேசும் மொழிக்கு செலவிடப்படும் தொகை எவ்வளவு என்றும் மத்திய அரசு இந்த மொழியை பின்பற்ற வேண்டும் என திணிக்கக்கூடாது என தெரிவித்த அவர், அஸ்ட்ராலஜி படிப்பு எதற்கு, அது வேண்டாம், விஞ்ஞான வளர்ச்சி, AI போன்ற கல்விதான் வேண்டும், அதுதான் வருங்கால தலைமுறைக்கு பயன்படும் என செ.கு. தமிழரசு கூறியுள்ளார்.
தமிழகத்தில் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலை எதிர்நோக்கி அரசியல் களங்கள் எல்லாம் தீவிரப்படுத்தப்படுகிற இந்த காலகட்டத்தில் பாபா அம்பேத்கர் வழியில் நீண்ட நெடுங்காலமாக தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக அரசியல் பொருளாதார விடுதலைக்காக இயங்கிக் கொண்டிருக்கிற, செயல்பட்டு கொண்டிருக்கிற, போராடி கொண்டிருக்கிற பேரமைப்பான இந்திய குடியரசுக் கட்சிக்கு ஒரு 100 ஆண்டு கால பாரம்பரியம் வரலாறு உண்டு.
இந்திய குடியரசுக் கட்சியாக வடிவம் பெற்று 65 ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆக இந்த நிலையில இளைஞர்களை தலைமையேற்கிறவர்களாக உருவாக்க வேண்டும். இயக்கத்திலே நிர்வாக சீரமைப்பு செய்து புத்துணர்வு கொள்வதற்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரச்சனைகளை ஒடுக்கப்பட்ட மக்களிடையே எடுத்து சென்று அமைப்பாக்கி போராடுவதற்கு அந்த தீவிர நடைமுறைகளை செயல்பாடுகளை உருவாக்குவதற்காக நாங்கள் மண்டல ஆய்வு கூட்டங்களையும் மண்டல நிர்வாகிகளையும் புதிதாக மண்டல அமைப்புகளை உருவாக்கி மண்டல நிர்வாகிகளையும் கட்சியில் ஏற்படுத்தி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு விழுப்புரத்தில் மண்டல ஆய்வு கூட்டமும் சீரமைப்பு கூட்டமும் மண்டல நிர்வாகிகளை அறிவிக்கிற கூட்டமும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னமும் முற்று பெறவில்லை. முற்று பெற்ற பின்னாலே தீர்மானங்கள் எழுத்து வடிவிலே உங்களுக்கு தரப்படும்.
புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.